அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று பொருளாதாரத்தில் உச்சம் பெறக்கூடிய அடுத்த முப்பது நாட்கள் இந்த ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சிமர் கன்னிராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் சனி புதன் சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கன்னிராசி சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சனியும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த இரண்டு கிரகங்களும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு இடம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதோடு சூரியனும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால மிக அற்புதமான ஒரு மாதமாதான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தசாபுக்தி ஒத்துழைத்தால் மிக அற்புதமான பலன்கள் உண்டுங்க. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்குங்க. அரசாங்க அனுகூலம் உண்டு. அதே போல் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குரு பகவான் ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றாருங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டுங்க. அதே போல ராசியில் ஏழில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால கலைஞர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால் கலைஞர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. உடல் நிலையில சிறிது பிரச்சனைகளும் ஏற்படுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்குள் கேது இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத உடல்நிலையில் சிக்கல்கள் திடீரென ஏற்படலாங்க. முன்கூட்டியே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகியவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமான நிலையில வலம் வருகிறாங்க. அதனால இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியிலிருந்து மூன்று ஐந்தாம் இடங்களை பார்ப்பது விசேஷ யோக பலன்களை அளிக்க வல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பது வருமானம் போதிய அளவிற்கு இருப்பது நிம்மதியை அளிக்கும் விதமாக அமைஞ்சிருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. திருமணமான திருமணமான பெண்மணிகளுக்கு இந்த மார்ச் மாதத்தில் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. குரு பகவானுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாகவும் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய மகரத்திற்கு பார்ப்பது மகான்களின் தரிசனமும் அதே போல கும்பமேளா அமிர்தஸ்தான பாக்கியமும் பலருக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டங்களில் புண்ணிய பலன்களை பெற்று தரும் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் மிகவும் அனுகூலமான நிலையில சஞ்சரிப்பது விசேஷமான நற்பலன்களை அளிக்கக்கூடிய யோகத்தை நற்பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு நாம அமைஞ்சிருக்குதுங்க. தங்களுடைய பதவிகள் நிரந்தரம் செய்யப்படுவாங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசினருக்கு வெற்றி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாங்க. மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடைய பாராட்டுதல் கிடைப்பது பணிகளில் மேலும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமா அமைய இருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், சூரியன், குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக நாயகர்களுக்கு தொழில் மற்றும் வர்த்தக துறையில் ஆதிக்கம் தொடர்பு உண்டுங்க. இவர்கள் அனைவருமே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய பொருளுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. கூட்டாளிகள் ஆதரவு தருவாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர்படுத்தி கொள்ளலாங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒத்துழைப்பு திட்டம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே வாய்ப்புகளை பெற்று தருவார்கள். சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் அனுகூலமாக இருப்பதால எதிர்ப்பை விட சற்று அதிகமாகவே லாபம் கிடைக்குங்க. சூரியனும் அமையிருக்க திரைப்படத்துறையினர், நடிகர்கள், நடிகையர், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாய் ஆகியோர் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் மறைமுக சூழ்ச்சிகள் உருவாகி கொண்டிருக்கும். சிரித்து சிரித்து பழகும் நண்பர்களே உங்களுடைய நலன்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மேலிட தலைவர்களுடன் உங்களை பற்றி தவறாக த தகவல்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிரித்து கை குலுக்கியவர்கள் எல்லாம் நண்பர்கள் என்று நினைக்க வேண்டாம் என்பதை ராகு மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகள் உணர்த்தது. கட்சியினருடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பதையும் கிரக நிலைகள் சுட்டி காட்டுதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யா காரகரும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் உங்களுக்கு ஆதரவாக இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிப்பதால பாடங்கள மனம் ஆர்வம் அதிகரிக்குங்க, நினைவாற்றலும் அதிகரிக்குங்க. தேர்வுகளில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர்வீங்க. நற்குணங்கள் அமைந்த சக மாணவர்களுடைய நட்பு கிடைக்க இருக்குது. பலருக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குங்க. வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு குறித்த காலத்தில் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி காண இருக்கீங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ராகு இருவரும் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினந்தாங்க. சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சந்தேகங்க. ஒரு பக்கம் சந்தை விற்பனையில் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது மற்றொரு பக்கம் நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுப்பாங்க. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் உண்மையை சமாளிக்க வேண்டுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஒருவரை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். சுக்கிரனால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. குடும்ப நிர்வாகத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால சமாளிப்பதற்கு சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நிலையினால வயிற்று வலி, தலை சுற்றல், கிறுகிறுப்பு, மாதவிடாய் சம்பந்தமான தொல்லைகள் ஏற்பட்டு சிறு மருத்துவ சிகிச்சை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. சிக்கனமாக இருந்து செலவு செய்யுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. சிறு உபாதையானாலும் தக்க மருத்துவரிடம் காண்பித்து தகுந்த சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்கள் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது காலையில் அபிராமி அந்தாதியும் மாலையில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.